அனைவருக்கும் வணக்கம். பழங்காலத்திலிருந்தே palli எழுப்பும் சப்தத்திற்கு நம் முன்னோர்கள் அதிக முக்கியத்துவம் அளித்து வந்தனர் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றாகும். பொதுவாக பல்லிகள் வீட்டின் சுவர்களில் சுற்றித் திரிந்து கொண்டிருக்கும். அவ்வாறு நம் வீட்டின் சுவர்களில் சுற்றித் திரியும் பல்லிகள் அவ்வப்போது ஒரு வகையான சப்தத்தை எழுப்பும். palli எழுப்பும் சப்தத்திற்கான பலன் நல்லதா கெட்டதா என்பதை நம் முன்னோர்கள் கணித்து வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் palli எழுப்பும் சப்தம் எந்த திசையிலிருந்து வருகிறதோ அந்த திசையை வைத்து palli எழுப்பும் சப்தம் நமக்கு நன்மையை தருமா அல்லது தீமையை தருமா என்பதை பற்றி பார்ப்போம். வீட்டின் தென்கிழக்கு திசையான அக்னி மூலையில் இருந்து palli சப்தம் எழுப்பினால் உடனடியாக கலகம் வரும் என்றும், palli சப்தமிட்ட நாளில் இருந்து ஒரு வாரத்திற்குள் இல்லத்திற்கு மரண செய்தி வந்தடையும் என்பதையும் குறிக்கும். வீட்டின் தெற்கு திசையில் இருந்து கொண்டு palli சப்தம் எழுப்பினால் செவ்வாய் கிரகத்தின் சாராம்சத்தை பெறுவதால் இதன் பலன் எதிர்பாராத சுக சௌகரியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் என்பதை தெரிவிப்பதாக அர்த்தமாகும். இதே தெற்கு திசையில் அடுத்த வீட்டில் இருந்தோ அல்லது அடுத்த மனையிலிருந்தோ palli சப்தம் எழுப்புவதாக இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத தோல்வி, துக்க செய்தி, எதிர்பாராத விரயம் முதலியவைகள் ஏற்படும் என்று அர்த்தம் ஆகும். தென்மேற்கு திசையானது புதன் கிரகத்தின் சாராம்சத்தை பெற்றிருக்கும். தென்மேற்கு மூலையாகிய நிருதி திசையில் இருந்து palli சப்தம் எழுப்பினால் ஜனபந்துக்கள் வருகையும் இனஜென்ம பந்துக்கள் நண்பர்களால் நன்மைகளும் ஏற்படும் என்று சொல்வதாக அர்த்தம். வீட்டில் palli கிழக்கு திசையில் இருந்து சப்தம் எழுப்பினால் அந்த திசையின் பலமானது ராகு கிரகத்தின் சாராம்சத்தை பெற்றிருப்பதன் காரணமாக எதிர்பாராத ஒரு பயத்தை, அசுப செய்தியை இது முன்கூட்டியே நமக்கு தெரிவிப்பதாக அர்த்தம். ஆகையால் கிழக்கு திசையில் palli சப்தம் எழுப்புவது நல்லதல்ல. இதே கிழக்கு திசையில் பக்கத்து வீட்டில் அல்லது அடுத்த மனையிலிருந்து சப்தம் எழுப்பினால் உடனடியாக ஏதோ ஒரு கெடுதல் நடக்க இருப்பதாக அர்த்தமாகும். குறிப்பாக உடல் நலம் இல்லாத பெரியவர்கள் மரணிப்பார்கள் என்று சொல்வதாக அர்த்தம். வடக்கு திசையான வாயு மூலையில் இருந்து palli சப்தம் எழுப்புமானால் சுப செய்தி வரும் என்று சொல்வதாக அர்த்தம். இவ்வாறு வீட்டில் palli எழுப்பும் சப்தத்தை கூர்ந்து கவனித்து பலன்களை அறிந்து அதற்கேற்றவாறு முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.